ஓகே, நாங்கள் யாழ் மாவட்ட விவசாய திணைக்களம் விரிவாக்க பிரிவு. எங்களுடைய இந்த கைதடி விவசாய போனாசிரியர் பிரிவிலே மிகவும் சிறப்பான பயிற்சிகை விவசாயிகள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண குடாநாட்டிலே சம்பா நெல் வர்க்கங்களின் அறிமுகத்தை நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற உல்லாச பயணிகளோ, அடுத்தது எங்களுடைய யாழ்ப்பாண குடாநாட்டு மக்களுடைய பாவனையிலையும் இப்போது சம்பா அரிசியினுடைய பாவனை கூடிக்கொண்டு செல்வதாலும், எங்களுடைய யாழ்ப்பாண மக்கள் கொழும்பு சென்று அங்கிருந்து உணவை சாப்பிட்டுக் கொள்வதாலும், மற்றும் மேலதிகமாக இந்த சந்தையினுடைய சந்தை வாய்ப்பும் சந்தை விலையும் கூடுதலாக இருக்கிறபடியால் நாங்கள் இந்த நெல்லை எங்களுடைய யாழ்ப்பாண குடாநாட்டிலே அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண குடாநாட்டிலுள்ள விவசாய பொதுநல பிரிவுகளிலே நாங்கள் இந்த நெல்லை நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த துண்டமானது இரண்டு இனங்களை <clears throat> கொண்டிருக்கின்றன. பிஜி 358, பிஜி 360 போன்ற துண்டங்களை வெள்ளை சம்பா வர்க்கங்களை நாங்கள் இங்கே பயிர் செய்து வருகின்றோம். நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இம்முறை காலபோதிலே எங்களுக்கு பெரும் சவால்களாக 45 நாள் வறட்சி ஏற்பட்டது, இரண்டு தரம் முளை வெள்ளம் போட்டது. அவற்றையும் மீறி நாங்கள் எங்களுடைய இந்த உற்பத்தியை நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த செய்கையானது மேலும் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய சாவகச்சேரி பிரதேசம், மற்றது கைதடி பிரதேசம் போன்றவற்றிலே, சரசாலை போன்ற இடங்களிலெல்லாம் மேலதிகமாக நாங்கள் அந்த பயிற்சியை செய்து கொண்டு வருகின்றோம். அதை விட மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய இது சிறிய துண்டமாக இருந்த பொழுதும் மேலதிகமாக நாங்கள் 1 ஏக்கர் 2 ஏக்கர் அளவிலேயும் நாங்கள் பயிர் செய்யக்கூடிய காணிகள் எல்லாம் தனங்கிளப்பு, மரவம்பளவு போன்ற பிரதேசங்களில், கைதடி நாகுடி போன்ற பிரதேசங்களில் நாங்கள் செய்ய பண்ணி கொண்டு வருகின்றோம். ஆகவே இந்த முன்மாதிரி துண்டத்தினுடைய விளைவின் ஊடாக இன்று கூடுதலான விவசாயிகள் வந்து இந்த துண்ட நிகழ்விலே பங்கு பெற்று சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய மனதிலும் நாங்களும் ஏனென்று சொன்னால் எங்களுக்கு சிவப்பு அரிசியினுடைய விலைகள் மிகவும் குறைவாக காணப்படுது. சந்தையிலே 1800 ரூபா விலை போகுது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த வெள்ளை அரிசி 2000 ரூபா, 2200 ரூபா வரையும் கூடுதலாக போகக்கூடியதாக இருக்கிறது. தென்னிலங்கையிலிருந்து, அதாவது அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களை செய்கை கூடுதலாக காணப்படும். தென்னிலங்கையிலிருந்து வந்து வியாபாரிகள் இந்த வெள்ளை நெல்லை ஏற்றுமதி ஏற்றிக்கொண்டு செல்கிறார்கள், கூடுதலான விலையை கொடுத்து வாங்கி செல்கிறார்கள். அந்த வகையில் இதனுடைய கேள்வியும் கூடுதலாக இருக்கின்றது, இந்த சந்தை விலையும் கூடுதலாக இருக்கின்றபடியால் எதிர்காலத்திலே இதனுடைய பெருக்கம் மேன்மேலும் யாழ்ப்பாணத்திலே அதிகரிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சிவப்பு அரிசியை நாங்கள் விற்பனை செய்வது மிகவும் கடினமாக ஒரு செயலாகவும் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் சிவப்பரிசி பாவனை கூடுதலாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மக்களால் மாத்திரம்தான் மேற்கொள்ளப்படுகின்றது. 407ஐ சேர்ந்தது இலங்கையிலே முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கலப்பின வர்க்கமாகும். நெல் ஹைபிரிட் என்ற அப்புறம் கலப்பின வர்க்கமாகும். இதனுடைய விளைவுத்திறன் மிகவும் உச்சமாக காணப்படும். மெல்லிய நீண்ட கோர அரிசி. தென்னிலங்கை பிரதேசத்திலே கூடுதலான விவசாயிகளால் பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நெல் வர்க்கமாகும். இதனுடைய விதை தேவையை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு ஏக்கருக்கு 7 கிலோ போதுமானதாக காணப்படும். அவற்றை நாங்கள் விசேட தொழில்நுட்பத்து ஊடாகத்தான் நாங்கள் இந்த நெல்லை பயிர் செய்யலாம். நாங்கள் இந்த யாழ்ப்பாண குடாநாட்டிலே இதை அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே என்னால் எடுத்து வரப்பட்டு திரு தங்கவேலு கைதடி நாகக்குழியைச் சேர்ந்த தங்கவேலு அவர்கள் நாங்கள் கொடுத்து அவர்தான் இந்த உற்பத்தி துண்டத்தை அமைத்திருக்கிறார். அவரிடம் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம்.
நான் இனம் என்றதை சொல்ல இல்லை, விதை. ஏன் விதையை சொன்னேன், இனத்தை சொல்லாம?
இது எமது திணைக்களத்தினுடைய ஒரு முயற்சி. இந்த முறை அந்த விதை உற்பத்தி திட்டம் எங்களுடைய யாழ்குடா விதை உற்பத்தி கூட்டுறவு சங்கத்துடன் இணைந்து நமது திணைக்கள உத்தியோகத்தர்களும் சேர்ந்து 2009ஆம் ஆண்டிலிருந்து இந்த விதை உற்பத்தியானது நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த முறை எங்களுக்கு இந்த காலத்தின் தேவை கருதி சம்பா நெல்லின் விஸ்தீரணத்தை கூட்ட வேணும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இந்த சம்பா விதை நெல்லை உற்பத்தி செய்வதற்காக நமது உதவி பணிப்பாளர் விதைகள் அவர்களிடமிருந்து கேட்டுக்கொண்டதற்கமைய நமக்கு கிடைக்கப்பெற்றது 64 பூச்சல் பிஜி 358, 45 பூச்சல் பிஜி 360 எங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட விதை நெல் கிடைத்தது. அந்த விதை நெல்லு கூடாக நாங்கள் இந்த கைதடி, சாவகச்சேரி போன்ற பிரதேசங்களில் இந்த நாங்கள் இப்போது இந்த துண்டத்தை பார்வையிடுகின்றோம். இதில் உங்களுக்கு தெரியும், இதில் எங்களுக்கு 4 வயலுக்கு துண்டங்கள் இதில் காட்சி செய்ய பண்ணப்பட்டிருக்கிறது.
இங்கே அதான் இங்கே வந்தால் தான் தெரியும்.
பிஜி 358 என்ற விதை நெல் உற்பத்தி வயலானது. இதில் உங்களுக்கு இந்த வயலை பார்வையிடும் போது உங்களுக்கு கன பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய அளவிலே இருக்கும். எனவே நீங்கள் இந்த முதல்ல இந்த எங்களுடைய உற்பத்தியை பாருங்கள். இந்த சம்பா இனங்களினுடைய பயிர் மட்டங்களின் எண்ணிக்கையிலே அவதானியுங்கள். ஒவ்வொரு கதிரின் தாக்கத்தையும் அந்த கதிரில் இருக்கிற மணிகளின் எண்ணிக்கையிலையும் அவதானியுங்கள். இது எங்களுக்கு மிக உயர் விளைவு தரக்கூடிய ஒரு இனம். அதோட சந்தை வாய்ப்பும் கூடுதலாக இதில் இருக்கிறபடி.
மாதத்தில் 3 முறையாவது வந்து பார்த்து இதை இப்படி செய்யணும், அதை இப்படி செய்யணும்னு சொல்லி சில எங்களுக்கு இதுகளை சொல்லி தந்தார்கள். ஆனால் அதன்படி ஆலோசனைகள் சொல்லி தந்தார்கள். அதன்படி நாங்கள் கேட்டு அந்த விதை நெல்களை உற்பத்தி செய்து நல்ல கூடிய லாபத்தை அடைஞ்சிருக்கிறோம். அதே போல் நீங்களும் அதே போல் கேட்டு ஒவ்வொன்றையும் தெரிஞ்சு அதை செய்யணும் என்று தான் எங்களுடைய ஆசை. சம்பாவும் நான் இந்த முறை தான் விதைச்சிருக்கிறேன். அது இன்னும் கூடுதலாக நன்மை அடையும் என்று நினைச்சு கொண்டு இருக்கிறேன். அது அறுவடைக்கு பின் அதையும் உங்களுக்கு நான் சொல்லுவேன் என்று அறிய தருகிறேன்.
செய்யப்பட போகின்றது. நீங்கள் இப்படியான நிகழ்வுகள் நாங்கள் வரவேற்கத்தக்க விஷயம். விவசாய பெருமக்கள் வாழும் இந்த பூமியில இந்த கோயிலாக்கண்டி கிராமமானது மிகவும் நல்ல விதைகளை உற்பத்தி செய்து நல்ல அறுவடையை பெற வேண்டும் என்பது எமது நோக்கம். அத்தோடு நான் நன்றியுரை கூறுவதோட இந்த அறுவடை செய்வதற்கு ஏற்ற.